என் படத்தை வைத்து நம் சமூக தலைவர்களை விமர்சிக்க கூடாது என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். பசுபதி பாண்டியனை பற்றி அவர்களுக்கு என்ன தெரியும்? ஆமா, காக்கும் கடவுள்தான், எங்களை காக்கும் கடவுள்தான் எங்கள் தலைவர் பசுபதி பாண்டியன். தேவையில்லாமல் தலைவர்களை தரக்குறைவாக இழிவாக பேசினால் பின்விளைவுகள் கடுமையாக இருக்கும். என்ன பிரச்சனை என்றாலும் ஜாதி, மதம், இனம் எதுவும் பார்க்காமல் அவங்களுக்கான குரல் கொடுங்கள். கண்ணபிரான் தப்பு பண்ணாலும் தட்டி கேட்க இங்க இருக்கிற அனைவருக்கும் உரிமை இருக்கிறது. நம்ம தலைவர்கள் முன்னோர்கள் போராடி தியாகம் பண்ண போய் தான் நம்ம இந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்கோம். அதை எவ்வளவு சம்பாத்தியம் பண்ணாலும் கடைசியில் போற போது ஆறடி குழிக்கு தானே போக போறோம்.
வணக்கம். இன்னைக்கு abitv live.
அவர் பேட்டியளித்தார்.
திருநெல்வேலி மாவட்டம்
அந்த பேட்டியை இப்பொழுது நாம் பார்க்கலாம்.
தச்சநல்லூர் அருகிலுள்ள சத்திரமுதுகுளம் கிராமத்தில் தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கத்தின் பொறுப்பாளர் நியமனம் நடைபெற்றது. கொரோனா வைரஸ் தொற்று அதிகமாக பரவி வருவதனால் மத்திய அரசும் மாநில அரசும் ஊரடங்கு பிறப்பித்திருப்பதனால் தற்போது தேவேந்திர எழுச்சி இயக்கத்துக்கு இயக்கத்துக்கு மூன்று மாவட்ட பொறுப்பாளர் மட்டுமே நியமிக்கப்பட்டது. அதாவது திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம். அடுத்த கட்டமாக மற்ற மாவட்டங்களுக்கு பொறுப்பாளர் நியமிக்கப்படும். என் படத்தை வைத்து நம் சமூக தலைவர்களை விமர்சிப்பதாக எனக்கு தகவல் வருகிறது. அப்படி விமர்சிக்க கூடாது என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். விமர்சிப்பதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது என்றும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையை உடைக்கும் ஒளி என்று ஒரு ஐடியில் இருந்து தலைவர் பசுபதி பாண்டியன் அவர்களை கடுமையாக விமர்சிப்பதாகவும் எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கிறது. பசுபதி பாண்டியனை பத்தி அவர்களுக்கு என்ன தெரியும்? ஆமா, காக்கும் கடவுள்தான் எங்களை காக்கும் கடவுள்தான் எங்கள் தலைவர் பசுபதி பாண்டியன். அவர் மட்டும் இல்லை, எங்க சமூகத்துக்காண்டி போராடி உயிர் நீத்த அனைவருமே எங்கள் காக்கும் தெய்வம்தான். அதில் என்ன உனக்கு சந்தேகம் இருக்கிறது? உனக்கு சந்தேகம் இருந்தால் நேர்ல வா, விவாதம் பண்ணி பார்ப்போம். தேவையில்லாமல் தலைவர்களை தரகுறவாக இழிவாக பேசினால் பின்விளைவுகள் கடுமையாக இருக்கும். இது ஒரு சொல்லாடாக சொல்லலை, எச்சரிக்கிறேன். தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கத்தின் இந்த பொறுப்பாளர் நியமத்தின் அந்த பொறுப்பாளருக்கு தலைவராகிய நான் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், பொது பிரச்சனைக்கு இந்த ஸ்பேனரை நீங்க பயன்படுத்துங்க. அதே நேரத்தில் நம்மளுக்கு முதன்மையான பணி தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிருந்து வெளியேற வெளியேற வேண்டும் என்பதை மத்திய அரசையும் மாநில அரசையும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம், வலியுறுத்த வேண்டும். எங்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிருந்து வெளியேற்றுங்கள், தனி இனமாக அறிவிங்கள், தனி இடஒதுக்கீடு வழங்குங்கள், தனியாக அரசாணை பிறவிங்கள். இதுவே நம்ம முதன்மையான பணி. அதுபோக உங்கள் பகுதியில் என்ன பிரச்சனை என்றாலும் ஜாதி, மதம், இனம் எதுவும் பார்க்காமல் அவங்களுக்கான குரல் கொடுங்கள். அதற்காக தேவேந்திர எழுச்சி இயக்கத்தை முதல் முது முழுமையாக பயன்படுத்துங்கள். தேவேந்திரனாக பிறந்த அனைவருமே தேவேந்திர குல தேவேந்திர எழுச்சி இயக்கத்தை பயன்படுத்த உரிமை இருக்கின்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். கண்ணபிரான் தப்பு பண்ணாலும் தட்டி கேட்க இங்க இருக்கிற அனைவருக்கும் உரிமை இருக்கிறது. கண்ணபிரான் வெளியே போனா வெளியே போய் தான் ஆகணும். அதுதான் இந்த இயக்கத்தினுடைய முதல் முதன்மையான ஒரு கோட்பாடு. நானோ என் குடும்பமோ இந்த இயக்கத்தை உரிமை கொண்டாட முடியாது என்று இந்த நேரத்தில் வாக்குறுதி அளிக்கிறேன். நல்ல காரியத்துக்கு எதுக்குனாலும் பயன்படுத்துங்க. வெளியூருக்கு எங்க போனாலும் கடைசியில் வந்து வந்து சேர்ந்து சேர்வது நம் சொந்த ஊருக்கு தான், நம்ம வீட்டுக்கு தான். அதனால் உண்மையா உழைச்சா என்னைக்கும் ஒரு நல்ல பேர் கிடைக்கும். எவ்வளோ தவறு பண்ணாலும் கடைசியில் வந்து சேருது இங்கே தான் வந்து சேர போறோம். நீ வந்து எவ்வளோ சம்பாத்தியம் பண்ணாலும் கடைசியில் போகிற போது ஆறடி குழிக்கு தானே போக போகிறோம். இன்னைக்கு ஒரு சமூகமும் மேல் ஓங்கி போகிறது, மேல் ஓங்கி இருக்குது என்றால் அங்கே எவ்வளவோ தியாகங்கள், போராட்டங்கள் இருக்கிறது. நம்ம தலைவர்கள் முன்னோர்கள் போராடி தியாகம் பண்ண போய் தான் நம்ம இந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்கோம். அதே கடமையை தான் நாம செய்ய வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.